பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகளை மாற்ற முடியாமல் பரிதவிக்கும் மூதாட்டி தீக்குளிக்கப் போவதாக பகீர் தகவலை வெளியிட்டுள்ளார். கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் உப்பிலிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் 78 வயதான தங்கமணி. இவரது மகன் செந்தில்குமார் கடந்த 2018ஆம் ஆண்டு கர்நாடக மாநிலத்திற்கு லாரி ஓட்டி சென்றபோது விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். இந்நிலையில் அவர் பயன்படுத்திய பேக் ஒன்று பல மாதங்களாக வீட்டிற்குள்ளேயே கிடந்துள்ளது. நீண்ட நாட்களுக்கு பிறகு மகனின் பையை தாய் தங்கமணி எடுத்து பார்த்தபோது அதில் பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகள் என மொத்தம் 15,000 ரூபாய் வரை இருந்தது.
என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க.
நீங்க என்ன தொழில்?
பேங்க்குக்கு கொண்டு போய் கொடுத்தீங்களா? ஸ்டேட் பேங்க்ல என்ன சொன்னாங்க?
மோகன், இதுக்காக உங்களை எல்லாம் காட்ட முடியாது.
விஷுவலுங்க. ஏமா உங்க பேர் என்ன?
ம் லட்சு.
இதற்கிடையே மகன் சேர்த்து வைத்திருந்த பணத்தை திரும்ப ஒப்படைத்து புதிய ரூபாய் நோட்டுகளை வாங்குவதற்கு தங்கமணி பல மாதங்களாக நடையாய் நடந்து அலைந்து திரிந்து வருகிறார். எனினும் தங்கமணியின் கோரிக்கையை வங்கி ஏற்றதாக தெரியவில்லை. இதனால் விரக்தியடைந்த தங்கமணி ரூபாய் நோட்டை மாற்றித் தருவதற்கு அப்படி என்ன பிரச்சனை என்று கேள்வி எழுப்பியதோடு பணம் கிடைக்கவில்லை என்றால் தீ வைத்து தற்கொலை செய்வதைத் தவிர வேறு வழியில்லை என்று வேதனை தெரிவித்தார்.
எங்கள் பையன் வச்ச பணமுங்க. லாரி ஓட்டிகிட்டு இருக்கும்போது அவன் டெட் ஆகிட்டானுங்க கர்நாடகாவில் போய். பேக்கை வீட்டை சுத்தம் பண்ணும்போது இப்போ கிடச்சதுங்க. கொண்டு வந்து கொடுத்தா செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. கை ரெண்டும் வேலை செய்ய முடியாதுங்க. மாதம் பென்ஷன் வந்து 1200 ரூபா வருதுங்க. அதை வாங்கி சாப்பிட்டுட்ருக்குறோம். இந்த பணம் ஏதாவது வந்தாலும் கூட நாம் ஏதோ ஒரு பொட்டிக்கடை கிட்டிக்கடை வச்சுக்கலாங்கிற ஒரு எகிமில் வந்தனுங்க. நான் இன்னும் அடுத்த தடவை வந்து தீக்குளி போராட்டம் அறிவிச்சிட வேண்டியதாங்க, வேறு வழி இல்லை. 5000க்கோசரம் ஒரு உயிரை விடலாமுங்க. அப்போ மற்றவங்க இந்தியாவில் இந்த நோட்டு செலுத்தலைன்னா அப்புறம் எப்போ செலுத்துறதுங்க? இந்த நோட்டு 2000 ரூபா நோட்டு செலுத்துகிறாங்க. இது கவர்மெண்ட் அடித்த நோட்டு தானே, நாங்கள் அடிக்கலையே. ஏழைய வயிற்றுல ஏன் இப்படி அடிக்கிறாங்கன்னு தெரியல.